ஆண்டுதோறும் அதிக லாபம் ஈட்டும் என்.எல்.சி நிறுவனம் தொழிலாளர்களுக்கு இயல்பாக வழங்கப்பட வேண்டிய அடிப்படை உரிமைகளை கூட வழங்க மறுப்பதாக மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். என்.எல்.சி ஒப்பந்த தொழிலாளர்களை உடனே பணி நிலைப்பு செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், என்.எல்.சி நிறுவனத்தின் லாபம் ஆண்டுக்காண்டு அதிகரித்து வரும் நிலையில் தொழிலாளர்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கின்றன என்று குறிப்பிட்டுள்ளார். என்.எல்.சி நிறுவனத்தின் லாபம் அதிகரிப்பதற்கு அதன் செயல்பாடுகள் காரணமல்ல, மாறாக தொழிலாளர்களின் உழைப்பு சுரண்டப்படுவதே காரணமாகும். தொழிலாளர்களின் உழைப்பை மதிக்க வேண்டிய என்.எல்.சி அதை அங்கீகரிக்க மறுப்பது கண்டிக்கத்தக்கது. 2023-24 ஆண்டில் என்.எல்.சி நிறுவனத்தின் வரிக்கு முந்தைய லாபம் ரூபாய் 2787 கோடியாகவும் வரிக்கு பிந்தைய லாபம் ரூபாய் 1846 கோடியாகவும் அதிகரித்திருக்கிறது. நடப்பு நிதியாண்டில் ஜூன் மாதத்துடன் நிறைவடைந்த காலாண்டில் என்.எல்.சி நிறுவனத்தின் வருவாய் ரூபாய் 3376 கோடியாகவும் லாபம் ரூபாய் 559.42 கோடியாகவும் அதிகரித்திருக்கிறது. எந்த ஒரு நிறுவனத்தின் லாபம் அதிகரித்தாலும் அதன் பயன்கள் மனித வளத்திற்கு பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். ஆனால் அதிக லாபம் ஈட்டியுள்ள என்.எல்.சி நிறுவனம் தொழிலாளர்களுக்கு இயல்பாக வழங்கப்பட வேண்டிய அடிப்படை உரிமைகளை கூட வழங்க மறுக்கிறது. தொழிலாளர்கள் கால் நூற்றாண்டுக்கும் மேலாக ஒப்பந்த அடிப்படையில் குறைந்த ஊதியத்திற்கு பணியாற்றி வரும் நிலையில் அவர்களுக்கு பணிநிலைப்பு வழங்குவதற்கு கூட என்.எல்.சி மறுத்து வருவது அடிப்படை மனித உரிமைகளுக்கும் தொழிலாளர் நல விதிகளுக்கும் எதிரானதாகும். என்.எல்.சி ஒப்பந்த தொழிலாளர்களை பணி நிலைப்பு செய்யாமல் அவர்களை ஒப்பந்த ஊழியர்களாகவே வைத்திருந்து அவர்களுக்கு நிரந்தர பணியாளர்களுக்கு வழங்கப்படும் ஊதியத்தை விட பாதிக்கும் குறைவான ஊதியத்தை வழங்குவது, ஓய்வுக்கு பிந்தைய உரிமைகளை வழங்க மறுப்பது, அளவுக்கு அதிகமாக வேலை வாங்குவது ஆகியவற்றின் மூலம் என்.எல்.சி நிறுவனம் பெரும் பணத்தை மிச்சம் செய்கிறது. என்எல்சியின் லாபம் அதிகரிக்க தொழிலாளர்களின் உழைப்புச் சுரண்டலும் ஒரு காரணம். என்.எல்.சி நிறுவனத்தின் பணியாளர் எண்ணிக்கை கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு 21,000 இருந்தது. அப்போது ஒப்பந்த பணியாளர்களின் எண்ணிக்கை வெறும் 3,000 மட்டும்தான். மீதமுள்ள 18,000 பேரும் நிரந்தர பணியாளர்கள்தான். அவர்களில் பெரும்பான்மையினர் தமிழர்களாக இருந்தனர். அவர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியமும் ஓய்வுக்கு பிந்தைய சமூக பாதுகாப்பும் வழங்கப்பட்டன. பொதுத்துறை நிறுவனம் என்ற முறையில் இவற்றை வழங்க வேண்டியது என்எல்சியின் கடமையாகும். ஆனால் காலப்போக்கில் தனது கடமைகள் அனைத்தையும் என்.எல்.சி காற்றில் பறக்கவிட்டு விட்டது. இன்றைய சூழலில் என்எல்சியின் பணியாளர் எண்ணிக்கை 16,000 குறைந்துவிட்டது. என்.எல்.சி நிறுவனத்தின் நிலக்கரி உற்பத்தியும் மின்சார உற்பத்தியும் கணிசமாக அதிகரித்திருக்கும் நிலையில் அதே அளவுக்கு பணியாளர் எண்ணிக்கையும் அதிகரித்திருக்க வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக கிட்டத்தட்ட 5,000 பணியிடங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
அதன் மூலம் 5000 பேரின் வேலை வாய்ப்பு பறிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி நிரந்தர பணியாளர்களின் எண்ணிக்கை 18,000-இலிருந்து 6,000ஆக, அதாவது மூன்றில் ஒரு பங்காக குறைந்துவிட்டது. அதே நேரத்தில் ஒப்பந்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை 3000-இலிருந்து மும்மடங்குக்கும் கூடுதலாக அதிகரித்து 10,000-ஐ தாண்டிவிட்டது. ஒப்பந்த தொழிலாளர்களில் பலருக்கு குறுகிய நேர பணி என்ற பெயரில் ரூபாய் 450 மட்டும்தான் ஊதியமாக வழங்கப்படுகிறது. என்.எல்.சி நிறுவனத்திற்கு நிலம் கொடுத்த மக்களுக்கு கூட இதே நிலைதான். ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக 1000 தொழிலாளர்கள் ஓய்வு பெறும் நிலையில் அவர்களின் இடங்களில் ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிலைப்பு செய்யப்பட்டிருந்தால் அனைத்து தொழிலாளர்களுக்கும் பணி நிலைப்பு வழங்கப்பட்டிருக்கும். ஒப்பந்த தொழிலாளர்கள் என்ற பெயரில் அவர்களின் உழைப்பு சுரண்டப்படும் கொடுமைக்கு முடிவு கட்டப்படும். ஆனால் அதை செய்ய என்.எல்.சி நிர்வாகம் தயாராக இல்லை. ஒப்பந்த தொழிலாளராக பணியில் சேரும் ஒருவர் 15 ஆண்டுகளுக்கு மேல் பணி செய்த பிறகுதான் என்கோசர்வ் கூட்டுறவு சங்கத்தில் சேர முடிகிறது. அதன் பின் 10 ஆண்டுகள் பணி செய்தால் கூட அவர்களுக்கு பணி நிலைப்பு கிடைப்பதில்லை. அதனால் ஒப்பந்த தொழிலாளராக பணியில் சேரும் பலர் 25 ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்தும் கூட ஒப்பந்த தொழிலாளராகவே ஓய்வு பெறும் அவல நிலை நிலவுகிறது. இந்த நிலைக்கு முடிவு கட்ட வேண்டும். அதற்காக ஒப்பந்த தொழிலாளர்கள் அனைவரையும் உடனடியாக என்கோசர்வ் கூட்டுறவு சங்கத்தில் சேர்க்க வேண்டும். என்கோசர்வ் கூட்டுறவு சங்கத்தில் சேர்க்கப்பட்ட அனைத்து தொழிலாளர்களையும் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் உடனடியாக பணி நிலைப்பு செய்ய என்.எல்.சி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.